முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: கார்த்திகை தீபத்திற்கு முன்பு பரணி தீபம் முக்கியம். செவ்வாய் மாலை இதை மறக்காதீங்க. அதாவது இன்றைக்கு கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாளான பரணி தீப வழிபாடு குறித்து தேசமங்கையரசி விளக்கம் அளித்து உள்ளார். என்னவென்று பார்ப்போம். கார்த்திகை தீப திருவிழா நமது பாரம்பரிய வழிபாடுகளில் ஒன்றாகும். பொதுவாகவே இந்த மாதம் முழுவதும் மாலை நேரத்தில் வீடுகளின் வாசலில் விளக்கு ஏற்றி மக்கள் வழிபடுகின்றனர். கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாள் என்பது கிருத்திகை நட்சத்திரம் மீது சந்திரன் வரும்பொழுது கொண்டாடப்படும் விழாவாகும். பொதுவாக நாம் கார்த்திகை தீப திருநாளை தான் நாம் மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். ஆனால் அதற்கு முன்பாக பரணி தீபத்தை நாம் மறந்து விடுகிறோம். ஆனால் கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய பரணி தீபமும் முக்கியம்தான். இந்த பரணி வழிபாடு என்பது செய்ய வேண்டும் என்பது குறித்து தேச மங்கையரசி விளக்கம் அளித்து உள்ளார். அவர் பேசியதாவது: பரணி வழிபாடு நாம் தெரியாமல் செய்யும் பாவங்களை நீக்கி நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கை நலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. பாவங்கள் என்பது நாம் நடந்து போகும்போது புழு பூச்சிகளை மிதிப்பது, இல்லை என்றால் அடுத்தவர் மீது பொறாமைப்படுவது போன்று அறியாமல் தெரியாமல் செய்யும் பாவங்களை போக்குவது தான் இந்த பரணி வழிபாடு. நசிக்கியத்தன் என்பவர் யமதர்மனிடம் எல்லா மனிதர்களுக்கு சாத்தியமாய் யமவாதனை இன்றி உய்வு நிலை அடைவதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அப்போது யமதர்மன் பல விஷயங்களில் இருந்து சொல்லி நசிக்கியனை அனுப்புகிறார். அதில் ஒன்றுதான் யமதர்மனுக்கு பிரியமான ஒரு நாளான இந்த பரணியில் சிவபெருமானை பிரார்த்தனை செய்து யார் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களது அறியாமலும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீக்கப்படும். இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் மாலை, அதாவது இன்றைக்கு 6:20 மணிக்கு வருவதால் மாலை 6:30 மணிக்கு விளக்கு ஏற்ற வேண்டும். பரணி வழிபாடு அன்று வீடு முழுவதும் தீபம் ஏற்றுவது வழக்கம். பொதுவாகவே பரணி, கார்த்திகை, பஞ்சாத்திர தீபம் இந்த 3 நாட்களிலும் வீடு முழுவதும் தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி செய்ய முடியவில்லை என்பவர்கள் குறைந்தது 5 தீபங்களாவது ஏற்ற வேண்டும். 5 விளக்குகளும் நெய் தீபமாக ஏற்றுங்கள். இல்லை என்றால் ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்றுங்கள். கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் பரணி விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பானது. முடியாது ஒரு நாள் மட்டும்தான் விரதம் இருக்க முடியும் என்று சொல்பவர்கள் பால், பழம் போன்றவற்றை உண்டு எளிமையாக விரதம் இருக்கலாம்.